சேனல். இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, தேசிய ஒற்றுமை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? Option A October 31, option B October 19, option C October 30, option D October 29. தேசிய ஒற்றுமை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ அக்டோபர் 31. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். 2023ஆம் ஆண்டின் பிரிட்டிஷ் அகாடமி புத்தக பரிசு வென்றவர் யார்? Option A Nandini Das, option B Kiran Desai, option C Arundhati Roy, option D Salman Rushdie. 2023ஆம் ஆண்டின் பிரிட்டிஷ் அகாடமி புத்தக பரிசை வென்றவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் நந்தினி தாஸ். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஒரே எடிசனில் அதிக விக்கெட்களை சாய்த்த வீரர் யார்? Option A Ravindra Jadeja, option B Mohammed Shami, option C Ashish Nehra, option D Ashwin. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஒரே எடிசனில் அதிக விக்கெட்களை சாய்த்த வீரர் யார்? கேள்விக்கான சரியான பதில் முகமது சமி. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். 19 வயதிற்கு உட்பட்ட ஆடவருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி 2024ஆம் ஆண்டு எங்கு நடைபெற்றது? Option A England, option B Pakistan, option C New Zealand, option D then America. 19 வயதிற்கு உட்பட்ட ஆடவருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி 2024ஆம் ஆண்டு எங்கு நடைபெற உள்ளது? கேள்விக்கான சரியான பதில் தென்னாப்பிரிக்கா.